ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு லெம்பா 10ஆம் ஆசிரியர் பயிற்சி கல்லூரி உறவுகள் கலையாத நினைவுகள் என்ற விழா மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. சிரம்பான் பிரபல கிளானா தங்கும் விடுதியில் 1981, 83ஆம் ஆண்டுகளில் தமிழ் பயிற்சி கல்லூரியில் பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் நான்காவது ஆண்டாக மே 15, 16 ஆகிய 2 நாள் கருத்தரங்கை ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் ராமா ஆவடியான் தலைமையில் சிறப்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. லெம்பா 10ஆம் ஆசிரியர் பயிற்சி கல்லூரி சார்பாக கல்லூரி உறவுகள் கலையாத நினைவுகளுடன் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்த தமிழ் ஆசிரியர்கள் தங்களுடைய ஆரம்பகால போராட்டங்களையும் தமிழ் மொழிக்காக ஆற்றிய சேவைகளை நினைவுபடுத்தி மகிழ்ந்தனர். லெம்பா 10ஆம் ஆசிரியர் பயிற்சி கல்லூரி ஆசிரியர்களின் நட்பை மேலும் வலுப்பெறுவதற்கு வரக்கூடிய காலங்களில் மற்ற மாநிலங்களில் நடத்துவதற்கு திட்டமிடப்படும் என்று ஏற்பாட்டு குழு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆசிரியர் தினத்தை பழைய நினைவுகளுடன் கொண்டாடிய ஆசிரியர்கள் இறுதியாக அனைவரும் செல்போனில் செல்ஃபி எடுத்து தங்களின் அன்பை வெளிப்படுத்திக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த நான்காவது ஒன்று கூடு நிகழ்ச்சியை சிங்கார சிரம்பானில் ஏற்று நடத்தியதில் நானும் என் நண்பன் ஆவுடையான் அவர்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ததில் எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி, எங்களுக்கு உற்சாகம் கொடுத்தது. மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி நிகழ்ச்சியை கலந்து கொள்ள ஆசையாக உள்ளோம். அடுத்து அடுத்து வேற மாநிலங்களில் வேற நண்பர்கள் எடுத்து செய்வார்கள் என்று மிகவும் எதிர்பார்க்கின்றோம். வாழ்க வளமுடன். அவ்வளவுதான்.
MPLP 81, 83ஆம் ஆண்டு தமிழ் பயிற்சி ஆசிரியர்கள் ஒன்று கூடிய நான்காவது ஒன்று கூடல் நிகழ்ச்சியாகும். இந்த நிகழ்ச்சியினை சிரம்பான் கிளானா ரிசார்ட்டில் ராமச்சந்திரன் தலைமையில் ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக 2 நாட்கள் நடைபெற்றன. அந்த வகையில் அவர்களுக்கு ஒரு ஆலோசகர் என்ற வகையில் யாம் பணியாற்றியதில் எனக்கும் மகிழ்ச்சி. இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் பெரும்பாலும் கலந்து சிறப்பித்ததில் மிக மகிழ்ச்சி. இவ்வாண்டு குறிப்பாக அந்த மலரையே எல்லோரும் மிக விரும்புகின்றனர். உணவு ஏற்பாடு, இங்கு தங்கி பேசக்கூடிய வசதி, குறிப்பாக நாட்களை தேர்ந்தெடுத்தது மிக பிரமாதம். அதாவது ஆசிரியர் தினத்தை தேர்ந்தெடுத்து மிக பிரமாதம். எப்படியோ 2008ஆம் ஆண்டு முதல் முறையாக ஒன்று கூடல் நிகழ்ச்சியை அடியேன் தலைமையில் மிக சிறப்பாக செய்தோம். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு கேதரிங்குக்கும் யாம் வந்து ஒரு ஆலோசகராக இருந்து பணியாற்றினோம். அந்த வகையில் இவ்வாண்டு பணியாற்றிய செயற்குழுவினருக்கு மீண்டும் நன்றி கூறுகின்றேன். இந்த வகையில் ஏதோ ஒரு நகைச்சுவைக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த புலனத்தில் யாம் தலைவராக என்னை ஏற்று மதித்து ஆலோசனை கேட்டு நடந்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. இதன் வழி இந்த MPLP குழும தலைவர் பொறுப்பை யாம் ராமச்சந்திரன் அவர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக ஒப்படைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.